கல் தேய்த்து துய் கண்ட காலம் தொட்டு, கல்வெட்டு ஓலைகளின் வடிவம் தொட்டு, நல்ல சொல் தொட்டு நிற்கின்றேன். தமிழ் தாயே உன் தாழ் தொட்டு பறக்கின்றேன் வாழ்த்துகிறார். அன்புக்குரியவர்களே, ஒரு தொலைபேசி அழைப்புக்கும் ஒரு புலன பகிர்வுக்குமாக இத்தனை ஆளுமைகள், இத்தனை நண்பர்கள் வந்திருக்கிறீர்கள். எல்லோரும் அதை குறிப்பிட்டார்கள். உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அழைப்பதில் வயதில் இருப்பவர்களும் இருக்கிறார்கள், இல்லாதவர்களும் இருக்கிறார்கள். ஐயா சொன்னது ஏர்வாடி அவர்கள் நண்பர் மருத்துவர் ஐயா ஆபீஸுக்கு முதலே வந்திருந்தார். எங்க முன்னாடி பொறியாளர் முருகேசன் அவர்கள் முன்னாடி வந்திருந்தாங்க. எல்லோருக்கும் என் அன்பான வணக்கம். நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்வதை போல எங்களது நானூறு ஐஏஎஸ் அகாடமியுடைய வளர்ச்சி அரங்கமாக இருந்தாலும், ஆண்டு விழாக்களாக இருந்தாலும், நூல் வெளியீட்டு விழாக்களாக இருந்தாலும், சென்னைக்கு நான் வந்த பொழுது என்னை அரவணைத்து ஊக்குவித்த எனது இலக்கிய தந்தை கலைமாமணி ஏர்வாடியார் அவர்கள் தலைமையில் தான் நடந்திருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது, எல்லாம் நடக்கும் என்று திட்டமிட்டு. ஏனென்றால் ஐயா அவர்கள் வாழ்த்திய எந்த செய்திகளும் அவர்கள் வாழ்த்து அடிமனத்திலிருந்து வருகிற காரணத்தினால் அனைத்தும் நடந்தேறியுள்ளன. சொல்லப்போனால் உங்களுக்கு வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ளலாம். தமிழ் தமிழ் நூலை கூட கடனை குறித்து ஒரு கவிதையை படித்தார். ஆனால் இன்றைக்கு நாங்கள் பயிற்சி மையம் தொடங்கி ஏழாவது ஆண்டிலே மிக திருப்திகரமான நிலையிலே இருக்கிறோம் என்பதை நண்பர்களிடத்திலே நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதை தொடங்கி வைத்தவர் கலைமாமணி ஏர்வாடியார் என்பதை. உண்மையிலேயே ராசி அழகப்பன் அவர்கள் நூல் வெளியிட்ட பிறகு கண்ணம்மா பிள்ளை உள்ள போனாங்க. அப்புறம் அம்மா கேட்டாங்க, அவங்க எல்லாம் துணைக்கு உள்ள போகணுமா? கண்ணம்மா உள்ள போனாங்கன்னா எவ்வளவு தொகை வந்திருக்கிறது, உணவுக்கு தொகையை கொடுத்து வீட்டுக்கு போகலாமா முடியாத என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அதை விட இரண்டு மடங்காக தொகை வந்திருந்தது. நண்பர்களுக்கு எல்லோருக்கும் நன்றி சொல்கிற போது மீண்டும் ராசி அழகப்பன் அவர்களுக்கு இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இருபத்தி ஏழாம் தேதி குறிப்பிட்டார்கள். நமது எண்ணங்கள் தான் அவைகளாக மாறி அதை செயல்படுத்த வைக்கின்றன. அப்படி ஒரு நல்ல மனிதருடைய வெளியீட்டில் இந்த நூல் வந்திருக்கிறது. மட்டுமல்லாமல் இது வந்து ஒரு பாடலை பாடினார். அதுதான் ஒரு நூலாசிரியருக்கு கிடைக்கிற மிகப்பெரிய அங்கீகாரம் எதுவென்றால் அதை இசை ஒழுங்கோடு பாடுகிற பாடலாக இருக்கிறது. எனது மேடைக்கு தன் குரலில் பாடி காட்டிய எனது வண்ணமும் வண்ணத்து பூச்சி குரங்கு பிறகு மூலமாக உயரங்களை எட்டிக் கொண்டிருக்கிற ராசியார் அவர்களுக்கு மீண்டும் அன்பான தமிழ் ராசுமோகன் அவர்கள் மிக அருமையான அந்த நூலில் எதை முதல் கவிதையாகவும் கடைசி கவிதையாக வைக்க வேண்டும் என்று நினைத்தோமோ ரெட்டி அவருக்கு அன்பான நன்றி. இளமாறன் அவர்கள் இந்த நூலை முழுமையாக படித்திருந்து அறிவுரை வழங்கினார். ஆஹ் தம்பி நமது பன்னாட்டு தமிழர் மன்றத்தில் இருக்கிற சித்ராமணி அவர்கள் மூலமாக அறிமுகமாகி இருக்கிற இயக்குனர், அவருடைய பேரு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பேர் தாத்தா பேரு சேர்த்து வச்சிருக்காருன்னு சொன்னாங்க. கார்த்திகேயன் மணிகண்டன், இசையமைப்பாளர் இருக்கிறாரா போயிட்டாங்க பாலசாரங்கன், கவிதை உலகம் மூலமாக அறிமுகமானவர். எல்லோருக்கும் எனது அன்பான நன்றி. நமது நன்குடி அவையம்மா, நம்முடைய தேசாபிமானன், நம்ம தேர்தல் சம்பந்தமாக பேசினா எனக்கு கேட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு. அந்த நான் சொல்லக்கூடிய கோர்வைகள் அப்படி இருக்கு. அப்படின்னு நான் ரசிக்கிறேன். பேசும்போது நான் சொன்னேன். காவிரி வேந்தர், எங்கள் அன்புக்குரிய பாலை மாணிக்கம், இங்கிலாந்திலிருந்து இன்னைக்கு காலையில தான் திரும்பி வந்த பாரத நிகழ்ச்சி வந்திருக்கிறாங்க. அடுத்தவங்களுக்கு மூமேத்தா அவர்களுடைய அன்புரி பெற்று தர இருக்கிற அன்புக்குரிய இளையராஜா. ஆஹ் வாழ்க்கை முழுவதும் சொற்களை குவித்து வைத்துக் கொண்டு பேசாமல் அமைதியா இருக்கிற சுபா அருணாச்சலம், சாமி அம்மா அவர்கள் எல்லோருக்கும் எனது அன்பான வணக்கம். எல்லோருடைய பெயரில் நான் அறிவேன். பேசாமல் இருக்கிற நேரம் கருதி பேசாமல் இருக்கிற அன்புக்குரிய எனது படத்தினுடைய இணை இயக்குநராக இருக்கிற படத்தொகுப்பாளர் ராஜேந்திரன், உமாப்பா கவிதை, சி வி ரவிபாரதி, வைமா குமார் எல்லோருக்கும் எனது அன்பான வணக்கம். கவனிக்க கலைச்செழியன் ஐயா முதல்ல வந்து நாங்கள் உங்களுக்கு கூட அவருடைய குரல் கேட்டு வந்திருக்கிறார். அவருக்கு தாமதமாக இருந்தார்கள். தேசிய நல்லாசிரியர் இயக்குநர் ஜெயபிரகாஷ் எல்லோருக்கும் நன்றி. ஒரு இருபத்தி ஒன்றரை வயதில் மின்வாரியத்தின் பொறியாளராக ஒரு சிற்றூருக்கு செல்கிறார். அரியலூருக்கும் திருக்கோயிலூருக்கும் சங்கராபுரத்திற்கும் திருக்கோயிலூருக்கும் இடப்பட்ட அரியலூர் என்ற சிற்றூருக்கு உதவி பொறியாளராக செல்கிறார். கண்ணதாசனுடைய நூல்களையும் கவிதைகளையும் மிகுந்த விருப்பத்தோடு நான் மனப்பாடம் செய்து கொண்டிருந்த அந்த சூழலிலே எனது அறையிலே இருந்த ஒரு ஆசிரியர் வீராசாமி என்பவர் நான் பல பாடல்களை மனப்பாடம் செய்வதை பார்த்தேன். எனக்கு அந்த சர்ச்சைக்கு அவசரம் தெரியும். இருபத்தொரு வயது வரையும் படித்துக் கொண்டுதான். பட்டினத்தடியுடைய உடல் மூச்சு வண்ணத்துடைய நூற்றி எட்டு வரிகளையும் ஒரு நாளைக்கு உன்னால் படித்து விட முடியுமா என்று என்னிடத்திலே அவர் கேட்டார். மாறி நான் படித்து முடித்தேன். எனக்கு அவர் செய்த வாழ்வில் மிக நல்ல பணி என்னவென்றால், அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலிருந்து பிஏ தமிழ் படிப்பதற்கான விண்ணப்பத்தை அவர் வாங்கி கொண்டு வந்தார் வீராசாமி என்றார். அங்கிருந்து இலக்கிய படிகளிலே நான் தொடர்ந்து ஏறிக்கொண்டே இருந்தேன் என்றுதான் சொன்னேன். அங்கிருக்கிற பணி நிறைவு விழாக்களில் பேசுகிற போதெல்லாம் திருக்குறள் திருக்கோயில்களை எதிர்த்தாண்டதால் குரல் சேகரே என்னுடைய பேரை சொல்லிக் கொண்டிருப்பார். மேட்டூர் செல்லும் போது நான் முதுகலை தமிழ் முடித்துவிட்டு அங்கே இருக்கிற மேட்டூர் தமிழ்ச்சங்கத்தினுடைய இணை செயலாளராக பொறுப்பேற்றேன்.
எனக்கு பேச யாராவது அழைத்தால் தேர்வுக்கு படிப்பதை போல படிப்பேன். அவ்வளவு பாடல்களை நான் மனப்பாடம் செய்து வைத்திருக்கிறேன் என்று மகிழ்ச்சியோடு நான் சொல்கிறேன். கம்பனுடைய மேடைகளுக்கு நாம் செல்வதை கொள்கை அளவிலே ஒதுக்கி வைத்திருந்தாலும் புலவர் கீரன் அவர்களுடைய உரையை கேட்டு பல்வேறு இலக்கிய அரங்குகளை கேட்டு கிட்டத்தட்ட நூத்தி இருபது நூத்தி முப்பது பாடல்களை நான் தெரிந்து வைத்திருக்கிறேன். கும்பகர்ண வரைபடத்தை நடத்துகிற போது இந்திய ஆட்சி பணி மாணவர்களுக்கு நான் பகிர்ந்து அந்த சந்தங்கள் எல்லாம் நெஞ்சிலே வந்து நின்று கொண்டே இருக்கின்றன. குடியாத்த குமணன் படித்து காட்டினார் அல்லவா? பஞ்சு குடி மிஞ்சு குடி பல்லவம் அணிந்த செஞ்சு நீர் கஞ்சனின் சீரடிகளாய் அஞ்சொலியிடம் அஞ்ச என அன்னம் என மின்னும் பஞ்சு என நஞ்சம் என வஞ்சவர்கள் வந்தால் என்று மெலிந்த எழுத்துக்களை போட்டு கம்பன் எழுதியிருக்கிற அந்த வார்த்தை விளையாட்டு நெஞ்சம் பறிகொடுக்கிறது. கும்பகர்ணனை எழுப்புகிற போது ஒரு இலக்கிய மொழியை கம்பன் கொண்டிருந்திருக்கிறேன். பல மேடைகளில் கேட்டிருந்திருக்கிறேன். உறங்குகின்ற கும்ப கண்ண உங்கள் மாய வாழலாம், இறங்குகின்ற நின்று கான் இருந்ததாய் எழுந்ததாய், கலங்கு போல் விற்பிடித்த கால துக்க கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனிக்கிடந்து உறங்குவாய். கம்பனுடைய பாடுகளோடு நமக்கு மாறுபாடு இருந்தாலும் அவர் பயன்படுத்தியிருக்கிற சந்தங்கள் எல்லாம் நெஞ்சிலே நிறைந்து போயிட்டே இருந்தது. ஆனால் இந்த நூலை படிக்கிற போது காசி அழகப்பன் ஐயா அவர்களும் நம்முடைய ஏர்வாடியார் அவர்களும் அரங்கத்தை பேசிய பலரும் குறிப்பிட்டதை போல கண்ணதாசனிடத்தில் இருந்து கடன் வாங்கிய சந்தங்கள் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்றால் கண்ணதாசனுடைய திரைப்பாடல்களை நீங்கள் எந்த அளவுக்கு படித்திருக்கிறீர்களோ, பாடல்கள் மீது கவனத்தை நான் குறைத்துக் கொண்டு அவருடைய கவிதைகளை மீண்டும் மீண்டும் படித்தேன். நான் பெற்ற பிள்ளையை ஏன் பெற்றோம் என்றுதான் தாய் என்று மாண்டு போனான். என் தந்தை வீட்டு பிள்ளை உருப்படாது என்று நான் தலைமையில் இருந்தான். முன் பெற்ற யாரும் ஒரு உயிர் கொள்ள வைத்தார், உயரத்தில் ஒளிந்து கொண்டார். என் உதிரத்தின் அருகிலே தமிழத்தை மட்டுமே உறவாக வந்திருக்கிறார் என்று கண்ணதாசன். அவ்வளவு பாடல்களையும் அவ்வளவு செய்திகளையும் உள்வாங்குகிறது. இழப்பெருமையை விட்டுவிட முடியுமா என்று நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பை நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உணர்ந்து நனைந்து நனைந்து அருளந்தே நன்னியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து எடுத்து நம் வங்கி நோயை என்று மெய்பிடித்தார் எல்லோரும் புறத்திருக்க யார் போய் பொது நடங்கண்டு உலங்களிக்கும் போது மனவாளர் மெய்பிடித்தாய் வாழியனை சமர்த்த சன்மார்க்கம் விளங்கு உலகத்திலேயே விளக்கு என்று என் கைபிடித்தாய் காண்பது காண்பித்தார்.
மைபிடித்த வெளியுலக எல்லோரும் காண மாலையிட்டோம் என்று எனக்கு மாலை அணிந்தாரே என்று எழுதியிருக்கிற அந்த பாடல்களை எல்லாம் ஒரு பள்ளி மாணவனை போல எனது மேட்டூர் காலத்திலே உட்கார்ந்து மனப்பாடம் செய்து கொண்டிருந்தேன். இந்த மொட்டை மாடியிலே நான் படித்துக் கொண்டிருக்கிற ஒரு இடத்தில் இருக்கிற பொறியாளர்கள் வந்து கேட்பார்கள், என்ன நாளை தேர்வு எழுதப் போகிறாயா? அந்த சந்தைகள் எல்லாம் நெஞ்சில் நிறைந்த காரணத்தினால்தான் இந்த நூல் வந்திருக்கிறது. எனவே பழந்தமிழ் இலக்கியங்களுக்கும் நமக்கு முன்னால் தொல்காப்பியம் தொடங்கி நமக்கு முன்பு நடந்திருக்கிற எல்லா கவிஞர்களுக்கும் இந்த சந்தங்களின் வழியாக நான் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். மரணம் கொடுக்கும் தேவதைகள் வந்தபோது தூங்கினேன், வந்தபோது தூங்கிவிட்டு வாழ்க்கையெல்லாம் ஏங்கினேன் என்று சொன்ன மூமேத்தா எனது நெஞ்சில் கூறுகிறார். வானை மின்னல் விரிப்பதில்லை, அது வானை அறிமுகம் செய்கிறது. குடையே மழையை பொழிந்து விட்டார், அது குளிப்பதை தவிர வழியேது என்று எழுதிய நா காமராஜரிடத்திலிருந்துதான் இந்த கவிதை தலைப்பை கடன் தருகிறது. உடைமான் மகளே அழுகினே உன் புலவர்கள் சிரிப்பார் அழமாட்டான் என்று இந்த உலகம் கொண்டு விடுகிற ஒரு கவிதை. நா காமராசனுடைய கருப்பு மலர்களையும் சகாராவை தாண்டாத ஒட்டகங்களையும் தாஜ்மஹாலை ஒரு ஒட்டிக்கொண்டை நீங்கள் ஒரு நாள் படித்து முடிக்க முடியும் என்று சொன்னால் அடுத்த நாள் நீங்கள் கவிஞனாக இருப்பீர்கள். நான் அவ்வளவு பாடல்களை அவ்வளவு செய்திகளை மீண்டும் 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 படித்துக் கொண்டே இருக்கிறேன். அவைகளுடைய பாடல்களை சொல்லாமல் விட்டுவிட முடியுமா? கன்னம் கருத்து இருப்பின் கதையை தொங்கும் நரம்பின் துளையை வைத்து மனிதரில் நீயும் ஒரு மனிதன் மன்னன் இமைத்து எழுந்து நன்றாய் என்பார். தோளை உயர்த்து சுடர் வைத்து மீசையை முறுக்கி மேலே ஏற்றி விழித்த வெளியில் மேதினிக்கும் வீசி நகைப்பை முழக்கு நகர்த்து உனது வீடு உனது பக்கத்து வீட்டின் இடையில் வைத்து சுவர்களை இடித்து ஏறு மேலே ஏறு விடாமல் ஏறு நின்று எங்கும் பாரடா எங்கும் பாரடா என் குடிமக்கள் என்று வீழ்கிற அந்த பாடல் இப்படி வந்து முடியும். உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் புகழ்வேன் உடைமை மக்களுக்கு பொது பொதுவில் நடத்து புவியை நடத்து வானை போல மக்களை தாம் வெள்ள அன்பாய் உள்ளவர்களுக்கும் குரலா உலகே என்று எழுதியிருக்கிற பாடல் என்று எவ்வளவோ பாடல்கள் நெஞ்சில் நிறைந்திருந்த போது இந்த செய்திகளை எல்லாம் எனது வாழ்க்கையின் அனுபவங்களோடு சேர்க்க முடியுமா என்கிற கொரோனா காலத்தினுடைய முயற்சி தான். எனக்கு எல்லா கவிதைகளையும் மிக சிறந்த கவிதைகளை இவர்கள் காட்டியிருக்கிறார்கள். ஆனால் அதில் சில புதிய சந்தங்களை புதிய செய்திகளை நான் ஆண்டிருக்கிற இரண்டு பாடல்களை நான் எனது ஏற்றுமதியை நிறைவு செய்கிறேன். ஐம்பத்தி ஆறாவது பக்கத்தில் இருக்கிற தெம்பாய் என்பார் என்கிற அந்த பாடல். சிரித்துக் கொண்டிருக்கும் எண்ணிலை மகிழ்வன நினைத்துக் கொண்டிருக்கும் நண்பா, சிரித்துக் கொண்டிருக்கும் எண்ணிலை மகிழ்வன நினைத்துக் கொண்டிருக்கும் நண்பா, மனத்தில் விரித்துக் கொண்டிருக்கும் வேதனை அனைத்து பாடிக்கொண்டிருக்கும் என்பார், எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பில் உண்மை அழிந்து கொண்டிருக்கும் நண்பா, உள்ளம் கவி உள்ளம் சரிந்து கொண்டிருக்கும் நாளிலும் என்னுள் எழுந்து கொண்டிருக்கும் வெண்பா, உள்ளம் சரிந்து கொண்டிருக்கும் நாளிலும் என்னுள் எழுந்து கொண்டிருக்கும் வெண்பா, உரித்துக் கொண்டிருக்கும் வெங்காயம் கண்ணை கரைத்துக் கொண்டிருக்கும் நண்பா போல கரித்துக் கொண்டிருக்கும் சிலரை நெஞ்சம் கடந்து கொண்டிருக்கும் அம்பா, அரித்துக் கொண்டிருக்கும் அழிவிலும் நன்மை விளைந்து கொண்டிருக்கும் நண்பா, மரங்கள் மறித்துக் கொண்டிருக்கும் நிலையிலும் வேர்கள் நீண்டு கொண்டிருக்கும் தென்பா என்று நான் வாழ்வின் அனுபவங்கள் செய்திகள் எப்பொழுதும் நமக்கு விடைகளை தந்து கொண்டே இருக்கிறது. ஒரு தீர்வு அறையில் மாணவர்களை கண்காணிக்கிற பொறுப்பு இளையராஜா அதனால அண்ணாமலை சொல்லிட்டார். ஒரு தீர்வு அறையிலிருந்து நான் எழுதிய கவிதை அது அறுநூத்தி இரண்டாவது மன்றம். கோடிட்ட இடங்களை நாம் நிரப்புதல் போதும் தேடி வந்து என் தேவை நிரப்பிவிட்டார். குறுவினாவின் விடையை போல் சுருக்கமாக சில மிகுந்த நேரத்தில் பதிலளித்தார். பெரிய வினா விளக்கத்தை பெறுவதை போல் பெருந்தன்மை மிக கூர்ந்து தெளிவுரைத்தார். கட்டுரையால் என் என் திறனை விரும்பிச் சொல்லி ஒட்டுறவாய் என் மதிப்பை உயர்த்தி விட்டார். மொழிபெயர்க்க செய்தாய் உன் அமைதியினை விழியசைவில் பல மொழிகள் கற்க வைத்தார். மடல் எழுதும் வினாவினை பார்த்து நானும் மலைத்துதான் நிற்கையிலே அருகே வந்தாய். விரல் பிடித்து மடல் எழுத கற்றுத் தந்தாய். விரைவாக மடல் முடித்து அஞ்சலிட்டேன். படிப்பதற்கு நூல் தேடி அலைந்த போது பாடமாய் நீ வந்து முடித்து வைத்தாய். தேர்வு எழுத முன்பு நான் காய்ச்சல் கொள்வேன். தேர்ந்து விட்டேன் தேடிவிட்டேன் உன்னால் உன்னால் வினாக்களை கண்டின்று வியப்பதில்லை, என் விடையே உடையென்று மறப்பதில்லை. முல்லை வந்து இந்த கடைசி கவிதையை படிச்சுட்டு கவிதைகளுடைய வெற்றி என்ன, கடைசி கவிதையை படிச்சு முடிச்சோடனே கொஞ்ச முல்லை அமைதியாக அதை படிச்சுட்டே இருந்தா. உடனே நிமிர்ந்து பார்த்தா அழுதுட்டு இருந்தான். அவ்வளவு இருந்தா விவேகமா அந்த வரையும் மாத்தியே ஆகணும் அப்படின்னாங்க. அந்த கவிதைக்கு நன்றி. இந்த கவிதை நம்மளை படித்திருக்காங்க. அன்றைக்குரியவர்களை என்ன வழி என்று எழுதியிருக்கிற அந்த கவிதையை கண்ணம்மாவுக்காக படித்து காட்டி எனது தேர்வுகளை நிறைவு செய்துள்ளார். பாடுகின்ற சிறுவன் பட்டாம்பூச்சி பாதை காட்டும் பேராறு அவளை நம்பி. பாடுகின்ற சிறுவண்டு பட்டாம்பூச்சி பாதை காட்டும் பேராறு அவளை என்று நாடுகிற நற்பொழுதி பெய்யும் மழையாம் நல்லறிவு பெண்வடிவம் அவளை என்று. வாடுகிற போதினிலே வாட்டம் போக்கும் வாடாத பெருமருந்து அவளை. ஆடுகிற ஆட்டத்தை நேர்மை நோக்கி ஆட்டுவிக்கும் நட்டுவனார் அவளை. ஓடுகின்ற பேருந்து வேர்வை போக்க சுழல்கிற மின்விசிறி அவளை என்று. கூடுகிற வேளையிலே தடைகள் இல்லா புதுக்கவிதை வடிவமும் அவளை என்று. தேடுகிற வேளையிலே சீராய் மாறும் தேனூரும் மரபுப்பா அவளே அவளே என்று சொல்லி நம்மளை ஒன்றை உங்களுக்கு எப்போதும் நான் சொல்ல விரும்புகிறேன், வாழ்வின் கசந்த அனுபவங்களை பெறுகிற யாரும் மிகச்சிறந்த படைப்பாளிகளாக வருகிறார். அண்ணன் என்னடா தம்பி என்னடா என்று எழுத வேண்டும் என்றால் அந்த அனுபவம் இருக்கிற கண்ணதாசனால் தான் அது எழுதும். நீங்களும் நானும் எழுதினால் அண்ணனும் தம்பியை அடிக்க வந்திருப்பார். எனவே உங்களுக்கு கசந்த அனுபவங்கள் வருகிற போது அவற்றை கவிதைகளாக்குங்கள் என்று சொல்லி இளையராஜா மன்றத்திலே தொண்ணூத்தி ஐந்திலே நான் பெற்ற சான்றிதழை வைத்துக் கொண்டு மிகுந்த வேகமாக சுற்றி கொண்டு பாடல் எழுதுகிற முயற்சி மிக அருகே நான் நின்று கொண்டிருந்த நேரத்தில் எனக்கு மின் வாரியத்திலேயே தலைமை மக்கள் தொடர்பாளராக பதவி உயர்வு வந்து இங்கிருந்தெல்லாம் நான் கொஞ்சம் தொடர்புகளை அறுத்துக் கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. அதாவது ராஜேஷ் கண்ணா போன்றவர்களாலும் மற்ற நண்பர்களாலும் இதுவரையே ஒரு பத்து பாடல்களுக்கு நான் எழுதியிருக்கிறேன் என்பதை சொல்லி உங்களது வாழ்த்துக்களோடு அந்த பயணத்தை விரைவுபடுத்த இருக்கிறேன். அதற்கு இந்த நிகழ்ச்சி என்னை ஊக்கப்படுத்துவதாக அமைந்திருந்தது என்பதை சொல்லி இந்த நிகழ்ச்சியை நேரடியாக தந்து கொண்டிருக்கிற தம்பி முத்துக்குமாரசாமி, வேறு யாரையும் பெயர்கள் பெற்றிருந்தால் அவர்களை எல்லாம் சொல்லி எனது அன்பு மகன் கவிதையை படுத்தும்போது அழுதால் கலர் கவிதையை படுத்தும்போது நிறுத்தி விடுவாள் என்று நினைத்து அவளுக்கு நன்றி சொல்லி எல்லாவற்றுக்கும் மேலாக நிகழ்ச்சிக்கான வரவேற்புரைக்காக நான் வர்றேன் ஐயா அப்படின்னு சொல்லி பவானி அவர்கள் இந்த படிக்கட்டுகளை ஏறி வந்து பண்ணுங்க. அவங்களுக்கு மாற்றுத்திறனாளி எனக்கு வருகிற கோரிக்கைகள் எல்லாம் அவர்களை நோக்கி நான் அனுப்பி கொண்டிருக்கிறேன் என்பதை மீண்டும் சொல்லி அவர்களை பெயராக விட்டிருந்தாலும் உங்கள் ஒவ்வொருவரையும் நான் தனித்தனியாக அழைத்திருக்கிறேன். உங்களது அன்பை நெஞ்சிலே நிறைத்து வைத்திருக்கிறேன். எனது வெற்றிக்கு நீங்கள் வந்து கொண்டாடுவதைப் போல உங்களது வெற்றி கொண்டாடப்படுகிற எல்லா இடங்களிலேயும் நாங்கள் எல்லோரும் இருப்போம் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மகிழ்ச்சி.